ஏண்டி, வண்டியில் சின்னதாக ஒரு ஓட்டை ஆயிடுச்சு, அது மெக்கானிக் கடைக்கு போயிட்டு நான் சரி பண்ணி வந்துடுறேன்.
சரிங்க.
அப்பா என்ன வண்டியில ஓட்டி இருக்குன்னு சொல்றாரு, நம்ம போய் வண்டியில சரி பண்ணிடலாம். அப்பா வண்டியில ஓட்டு இருக்குன்னு சொன்னாரு, ஓட்டியே இல்லையே. இது இங்கே இருக்கே, நம்ம ஓட்டை அடிச்சிடலாம். அப்பா நம்மள பாராட்ட போறாரு. அப்பா அப்பா இங்க பாருங்கப்பா, நான் வந்து நீங்க வந்து வண்டியில ஓட்ட இருக்குன்னு சொன்னீங்களே, நான் சரி பண்ணிட்டேன்.
எப்படிரா?
வாப்பா காட்டுறேன்.
ஏண்டா சைலன்சரில் போயிட்டு அடைச்சி வச்சுக்கிற, வண்டி ஸ்டார்ட் ஆகுமாடா?
அப்பா நீங்க தானேப்பா வண்டியில ஓட்ட இருக்குன்னு சொன்னீங்க, அதனால தான் நான் சரி பண்ணேன்.
அடப்பாவி, அடப்பாவி.